வணக்கம் அண்ட் ஆய்பவன். நம் கர்த்தர் மிச்சம் மெய்த்தேமிரோனே சுக்கு நன்றி. என்னென்னு சொன்னால், யூதர் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, இயேசுவுக்கு முன் அனைவரும் சமனாக இருக்கிறார்கள்னு இயேசு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பைபிளில் சொல்லியிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இப்போ அண்மை, அதாவது உலகத்தினுடைய சமாதானத்துக்கு கிறிஸ்தவர்கள் கட்டாயம் Pray பண்ணணும். உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் உள்ள மக்கள் பட்டினியை போக்கணும். அடுத்து இயேசுவ தெய்வம்னு அறியணும். அடுத்து உலகெங்கிலும் உள்ள அந்தகார கிரியைகள் ஒழியணும், பாவங்கள் ஒழியணும், மக்கள் நன்மையானதை நினைக்கணும். அப்பதான் உலகத்தில் எல்லாருக்கும் நன்மை நடக்கும். இந்த விஷயத்த எல்லாரும் கிறிஸ்தவங்க எல்லாருமே வந்து தன்னோட ப்ரேயரில் ஆட் பண்ணி Pray பண்ணிக்கணும். புரியுதா? இப்போ இந்த விஷயத்த நீங்கள் கிறிஸ்தவங்க Pray பண்ணாட்டி அது உண்மையிலேயே ஒரு பிரச்சனை தான், சரிதானே? அதனால கட்டாயம் வந்து Christians வந்து எல்லாருமே வந்து உலகெங்கிலும் சமாதானம் இருக்கணும், யுத்தங்கள் நடக்கக்கூடாது. உலகெங்கிலும் ஆவிக்குரிய சமாதானம் இருக்கணும். அதாவது சாத்தானின் கிரியைகள் இல்லாமல் போகணும், இயேசுவை ஏற்றுக்கணும். அதாவது முதல்ல உலகெங்கிலும் நல்லவங்க உண்டாகணும். முதல் இயேசுவை ஏற்றுக்கும் போது முதல்ல நல்லவங்க உண்டாகணும். அப்போ தானே இயேசுவை ஏற்றுக்குவாங்க. அப்போ அந்த ரட்சிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதும் உலகெங்கிலும் யுத்தங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் Pray பண்ணணும். எல்லா நாட்டையும் ஆசீர்வதிக்கணும், இயேசு பாதுகாத்துக்கணும். இயற்கை அழிவுகள், இயற்கை இதுகள், இப்போ நாங்கள் இந்த உலகத்தில் தொடர்ந்து இருக்க போகிறதுல உலகமானது நிலை அல்ல, உலகத்தில் சொத்துக்கள் சேர்க்கறதுல விஷயம். ஆனால் அந்த இயற்கை அழிவுகள் வராமல் மக்கள் சந்தோஷமாக வாழணுங்கிறதையும் நாங்கள் இயேசுவானவர்கிட்ட Pray பண்ணோம். அப்போ தான் என்ன நடக்கும்னா, உலகத்தில் இயற்கை அழிவுகள் வராமல் நாங்கள் வந்து என்ன செய்யலாம், அதிக நாட்கள் அதாவது ஒரு சமாதானமான வாழ்க்கையை நாங்கள் வாழலாம். இல்லாட்டி அதே மாதிரி வளங்கள், உலகின்ற வளங்கள், எண்ணெய் வளம், உலகின்ற உணவு வளம், இதெல்லாம் வந்து சமமாக பகிரப்படணும் எல்லா நாட்டுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் இயேசுவானவர்கிட்ட வேண்டணும். ஏன்னா அந்த வளங்கள்ல கிடையில உள்ள போட்டினால தான் பாவங்கள் உண்டாகுது, ஏழ்மை உண்டாகுது. ஏழ்மை உண்டானோன்னு போட்டி உண்டாகும், போட்டி உண்டானோடனே என்னது அரகன்ஸ் இல்லைன்னா வன்மம் உண்டாகும், வன்மம் உண்டானோன்னு பாவம் உண்டாகும். ஸோ அந்த விஷயத்தை நாங்கள் Pray பண்ணோம். அப்போ நியாயமான ஊதியம், சமமான ஊதியம் எல்லாருக்கும் கிடைக்கணும். குறைஞ்ச ஊதியம் கொடுத்து அதிக வேலை எந்த அதிகாரியும் வாங்கக்கூடாதுன்னு நாங்கள் Pray பண்ணோம். அடுத்து பொறாமைகள் நிர்மூலமாகணும் அப்படிங்கிறத நாங்கள் Pray பண்ணோம். அடுத்து தீய சிந்தனைகள்லாம் இப்படி இதான் தீய சிந்தனை. அதாவது குறைஞ்ச ஊதியம் கொடுத்து ஒருத்தனை கூட வேலை வாங்கணும், ஒருத்தனை ஏமாற்றி வேலை வாங்கி குறைஞ்ச ஊதியம் கொடுக்கணும், அல்லது என்னோட லாபத்தை பற்றி மட்டும் நினச்சி நான் பிஸ்னஸ் ரன் பண்ணணும். அப்போ வந்து எம்ப்ளாயிஸையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவேன், கஸ்டமரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற பிஸ்னஸ் ஃபுல்லி டெக்னிக்கலாக கோஆப்ரேட் வேர்ல்டு சிந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் Pray பண்ணணும். சரிதானே? அப்போ இந்த எல்லாத்துக்காக நாங்கள் பொதுவாக Pray பண்ணுற நேரம் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து நீங்கள் வந்து Pray பண்ண. அடுத்து ஆவிக்குரிய கனிகள், அடுத்து மாம்சத்துக்குரிய நல்ல விஷயங்கள், மாம்சத்துக்குரிய நல்ல விஷயங்களுக்கு தான் தேவையானதுகள், அடுத்து உங்களுக்கான பொருட்செல்வத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுக்கான அறிவுகள், இதுக்காகலாம் Pray பண்ணணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆனாலுமோ இப்போ தற்காலத்தில் சர்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தியாலஜி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு சொன்னால், இஸ்ரேலுக்காக ஜெபிக்கணும், இஸ்ரேலுக்காக ஜெபிக்கணும்னா அது பாவம், இஸ்ரேலுக்காக கட்டாயம் ஜெபிக்கணும், இஸ்ரேலுக்காக ஜெபிச்சா நமக்கு ஆசீர்வாதம் வரும். சங்கீதத்தில் சொல்கிறாரு எருசலேமுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு தாவீது சொல்கிறாரு. அப்போ இஸ்ரேலுக்காக நம்ம கட்டாயம் ஜெபிக்கணும். அதை ஒரு தியாலஜியாக கொண்டாடுறாங்க இப்போ சர்ச்சஸ். அதாவது இஸ்ரேலுக்காக ஜெபிக்கிறது பிழை இல்லை. இப்போ நாங்கள் எல்லா நாட்டுக்கும் ஜெபிக்கணும் அதான் நான் சொன்னேனே. அப்போ நீங்கள் ஒரு நாட்டுக்காக நல்லா ஜெபிச்சு இன்னொரு நாட்டுக்காக குறையா ஜெபிக்க போகிறது இல்லையே. அப்போ எல்லா நாட்டுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். ஆனால் அது ஒரு தியாலஜியாக கொண்டு வரதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஒரு கள்ளப்போதம் மாதிரி தான் அது. இப்போ உதாரணமாக இயேசுவை வணங்கணும், இதெல்லாம் உண்மை, அது வந்து தியாலஜி, இதைத்தான் விசுவாசிக்கணும், வேறு இதையும் விசுவாசிக்கக்கூடாது, அது தியாலஜி, அது ஆவிக்குரிய விடயம். ஆனால் இப்போ இஸ்ரேலுக்காக Pray பண்ணுறதை அவன் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டாக எடுக்கிறாங்க. Specially evangelical free type churches தான் இது செய்கிறாங்க. இஸ்ரேல் கொடியை கொண்டாந்து சர்ச்சில் போடுறாங்க, இஸ்ரேலுக்காக Pray பண்ணணும் ஸ்பெஷலாக சொல்கிறாங்க, அதை கட்டாயம் Pray பண்ண வேணும்னு வேதவசனங்களை எடுத்து காட்டுறாங்க, அந்த வேதவசனத்தை வாசிச்சுட்டு Pray பண்ணுறாங்க. இஸ்ரேல் காசா யுத்தம் நடக்கும்போது இஸ்ரேலுக்காக Pray பண்ணுறாங்க, இஸ்ரேலை பாதுகாத்துக்குன்னு. இப்போ அப்படியா இருந்தால் பலஸ்தீன் மக்களையும் பாதுகாத்துக்குன்னு தான் நம்ம Pray பண்ணோம். பலஸ்தீன கிறிஸ்டியன் இருக்காங்க தானே, அப்படி பார்த்தா அப்படித்தான் நாங்கள் யோசிக்கணும். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலர்களும் சரி பலஸ்தீனர்களும் சரி இயேசுவை அறியணுங்கிறத நாங்கள் Pray பண்ணோம். இயேசுவை அறிஞ்ச பிறகு நீங்கள் ஒட்டோவாவே அந்த ஸ்டேட் அண்ட் அதாவது என்ன சொல்கிறது, மாநிலம் அல்லது ஒரு நாடும் தேசமும் இனமும் மொழியுங்கிற விஷயம் வந்து அதை பேஸ் பண்ணி ஓடுற அரசியல் விழுந்துரும். ஏன்னு சொன்னால் இஸ்ரேலுக்காக நாங்கள் Pray பண்ண இது இஸ்ரேலர்களும் அதாவது யூதர்களும் அரேபியர்களும் இயேசுவை ஏற்றுக்கிட்ட பிறகு அந்த பிரச்சனை வராது உண்மையிலே. என்ன சொன்னால் எல்லாரும் கிறிஸ்டியன் தானே. இப்போ உதாரணம் இலங்கை நாட்டை எடுத்தோம்னா சிங்களவர்களையும் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, தமிழர்களும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, கூடி தான் ஒரே சர்ச்சில் தான் ஆராதிக்கிறாங்க. அப்போ பல மொழிகள் பல கலாச்சாரங்கள் இருக்கலாம், ஒரே இயேசு ஒரே தெய்வங்கிற இடத்துல வந்து எல்லாம் ஒன்றுன்ற இடத்துக்கு நம்ம வந்துடுவோம். அப்படி தான் நடக்கும் இயேசுவை ஏற்றுக்கிட்டா எல்லாரும். ஆனால் அதுக்கு தான் நாங்கள் Pray பண்ணுமே ஒழிய யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கிட்ட பிறகு யுத்தம் செய்து அவங்க நிப்பாட்டிடுவாங்க உண்மையிலேயே. ஏன்னா பலஸ்தீனர்களும் யூதர்களும் ரெண்டு பேருமே இயேசுவை ஏற்றுக்கிட்டா யுத்தம் செய்து நிப்பாட்டிடுவாங்க. அப்போ நாங்கள் யூதர்களின் ரட்சிப்புக்காக Pray பண்ணோம், பலஸ்தீன் அரேபியர்களின் ரட்சிப்புக்காக Pray பண்ணோம், அடுத்த அதிகாரிகளோட ஆட்சி அதிகாரத்தில் பிரதமர் அவங்களோட ரட்சிப்புக்காக Pray பண்ணோம். அடுத்து இன்னொன்றுக்காக Pray பண்ணோம்னா இந்த விஷயங்களெல்லாம் மாற்றுறதுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் பவர்ஸ், அதாவது லா அண்ட் ஆர்டர், இந்த பவர்ஸ் கிறிஸ்தவர்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் Pray பண்ணோம். அதுக்கு நாங்கள் சபையில் உள்ள குழந்தைகளை லா படிக்கிறது, ஃபைனான்ஸ் படிக்கிறது, பாலிடிக்ஸ் பற்றி படிக்கிறது, அப்புறம் எப்படி பிபிலிக்கல் வேல்யூஸும் பாலிடிக்ஸையும் சேர்த்து பேசுறது, அதுக்கான ஸ்கில்ஸை நாங்கள் எப்படி உருவாக்குறது நாங்கள் சபைகளில் ஃபோக்கஸ் பண்ணோம். சரிதானே? அப்போ அதுகளை செய்யும்போது தலைமைத்துவ பதவிகளுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் வருவாங்க, யுனைடெட் நேஷன்ஸ் வரைக்கும் போவாங்க. அப்போ அவங்க பேசி அதுகளை நிறுத்துவாங்க யுத்தங்களை. சரிதானே? அதுக்காக தான் நாங்கள் Pray பண்ணுமே ஒழிய வெறுமனே இஸ்ரேல் தேசத்துக்காக Pray பண்ணுறோம், இஸ்ரேல் தேசம் ஆசிர்வதிக்கணும், பாதுகாக்கப்படணும், காசாக்கிட்ட இருந்து இஸ்ரேல் தப்பிக்கணும், அப்படி Pray பண்ணுறது இல்லை. இஸ்ரேல் கொடியை கொண்டாந்து சபையில் போட்டு, உண்மையிலே நம்ம நாடு srilanka, அப்போ நாங்கள் இஸ்ரேல் கொடியை கொண்டாந்து சபையில் போட்டு அர்த்தம் இல்லையே.
அப்படியா இருந்தால் நாங்கள் எல்லா கண்ட்ரியில கூடயும் போடணும். அதாவது அதுக்கு ஒரு முதலிடம், அதாவது இஸ்ரேல் கொடிக்கு ஒரு முதலிடமோ இதுக்கு அப்படி நாங்கள் யோசிக்கிறதுங்கிறது வந்து நான் இது வந்து ஜீவிஷ் சினகோக் இல்லே. புதிய ஏற்பாட்டில் வந்து இஸ்ரேல்களோ யூதர்களோ ஒரு ஸ்பெஷலான ஆட்கள் கிடையாது. சொல்லியிருக்காரு தான், இரண்டாம் வருகை வரும், ஆயிரங்கால ஆட்சி, சில தீர்க்கதரிசனங்கள் இருக்கிறது. அதுக்குன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து ஸ்பிரிச்சுவலி சுப்பீரியர் கிடையாது. இந்த ஆவிக்குரிய ரீதியில் சுப்பீரியரான ஒரு இடத்துக்கோ அல்லது அப்படி ஒரு யூதர்கள் பெரியார்களோ அல்லது அது ஒரு ஸ்பெஷல், இது ஒரு இனவாதம் மாதிரி அல்லது அது ஒரு ஸ்பெஷல் மேஜிக் மாதிரி யூதர்கள் தெரிவு செய்யப்பட்ட இனம்னோ அப்படி ஒரு விஷயம் புதிய ஏற்பாட்டில் இல்லை. எல்லாரும் தெரிவு செய்யப்பட்ட இனம் இயேசு ஏற்றுக்கிட்டா தெரிவு செய்யப்படுவாங்க, அவ்வளோதான். யூதர்களே நம்ம போல சாதாரண மனிதர்கள் தான். அதனால யூதர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க, ஐக்கியூ கூட இருக்குது, அவங்க சயின்ஸில் கண்டுபிடிப்பு செஞ்சுருக்காங்க. அப்படி இல்லை, நம்மளோட இந்தியன்ஸ் ஸ்ரீலங்கன்ஸ்லையும் ஏன்ஷியன் டைம்ஸில், அதாவது புராதன காலங்களில் வந்து கண்டுபிடிப்புகள் சயின்ஸ் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து அப்படி ஒரு ஐடியாலஜியை மக்கள் மத்தியில் பரப்புறதோ கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் பரப்பணும்னா அது ஒரு கள்ளப்போதகம்னு தான் சொல்ல வேண்டி வரும். சரி தானே? அப்போ இஸ்ரேல் கூடிய நாங்கள் இப்போ இஸ்ரேலை குளாரிஃபை பண்ணுறது அல்லது இஸ்ரேலுக்காக நாங்கள் Pray பண்ணோம் அப்படிங்கிறது ஸ்பெஷலாக நாங்கள் அழுத்த, அதாவது Pray பண்ணோம், ஆனால் அது ஒரு ஸ்பெஷலாக அழுத்த வேண்டிய விஷயம் இல்லை. அப்படி பார்த்தா நாங்கள் மற்ற நாடுகளில் போர்கள் நிற்கணும் அப்படின்னு நாங்கள் Pray பண்ணோம். ஏன் இஸ்ரேலுக்கு மாத்திரம் உலகெங்கிலும் சமாதானம், உலகெங்கிலும் இயேசு அறியணும்னு Pray பண்ணணும்னு சபையில் சொல்லி எல்லாரும் எழுப்பி Pray பண்ணுறோமா? இல்லையே. நம்ம சொந்த தேசத்துக்காக Pray பண்ணுறோம், இஸ்ரேலுக்காக Pray பண்ணுறோம். அதை வந்து நாங்கள் வந்து எந்த வகையிலையும் ஒத்துக்க முடியாது. இப்போ நிறைய பேர் இந்த யூடியூப் பார்த்துட்டு இஸ்ரேலுக்காக Pray பண்ணுவோங்கிறாங்க. அது ஒரு மோட்டிவேஷன் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு ஃபீலிங் ஒன்று தானே, ஒரு நாடு தேவன் தெரிவு செஞ்ச நாடு பண்ண, அது வந்து அந்த ரிலீஜியஸ் ஃபெனாட்டிக்ஸ் அப்படில்லாட்டி இந்த ஒரு மேஜிக் மாதிரி போயிடும், மூட நம்பிக்கை மாதிரி போயிடும் கடைசியில். அல்லது ஒரு ஆன்டி ஃபால்ஸ் டாக்டரின் அல்லது என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்ட்ரீமிசம் மாதிரி போயிடலாம். அதனால நான் நினைக்கல இஸ்ரேலுக்காக Pray பண்ணுறோங்கிற ஐடியாவை கொண்டு வரது பிழை. நாங்கள் எல்லா நாட்டின் சமாதானத்துக்காகவும் Pray பண்ணுவோம். அதில் யூதர்களோட ரட்சிப்பு, பலஸ்தீனர் ரட்சிப்புக்காகவும் Pray பண்ணுவோம், எல்லா நாட்டின் ரட்சிப்புக்காகவும் Pray பண்ணுவோம். அதை தான் நாங்கள் Pray பண்ணுமே ஒழிய நாங்கள் இஸ்ரேலுக்காக Pray பண்ணுறோம் அப்படின்ற ஒரு தியாலஜிக்கல் ஸ்டாண்டுக்கு வர மாதிரி இருந்தால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ உண்மையிலேயே இப்போ சில தீர்க்கதரிசனங்கள், இப்போ தானியேல் 10 விரலை காண்றாரு, அப்போ அந்த 10 விரல்கள் 10 யூனியனை குறிக்குது உலகத்தில், ஒரே நாணயம் வரும் உலகத்தில். இதெல்லாம் வந்து நம்மட போதர்களோ அல்லது பைபிளை வாசிக்கிறவங்க வந்து கெஸ் பண்ணித்தானே சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அது அப்படித்தான் வருமான்றதை பைபிளை சொல்லலையே. இப்போ 666 வரும் அப்படின்னா அது கிரெடிட் கார்டாக வருமா, சிப்பாக வருமா, ஏஐயா வருமா, ரோபோவா வருமா அப்படிங்கிறது பைபிளை சொல்லல, நாங்கள் கெஸ் பண்ணுறோம். அப்போ அப்படி பார்த்தா அதுவும் கள்ள போதுமாயுமே. அதுதான். ஸோ நான் சொல்கிறேன் என்னென்னா, இயேசுவை வணங்குங்க, அன்பு பரப்புங்க, பாவம் செய்யாங்க, ரட்சிப்பு கிடைக்கும், எல்லாரும் மனம் திரும்பணும்னு Pray பண்ணுங்க. அதில் அதுதானே முக்கியம். அடுத்து சாந்தமாக இருங்க, அக்ரெசிவ்னஸை விட ஒரு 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 பொலைட்டாக அப்படி Pray பண்ணுங்க, விஷயத்தை முடிங்க. அதுதானே கிறிஸ்தவர்கள் செய்யணும். இப்போ நாங்கள் அதை செய்யாமல் வேறு ஒரு விஷயங்கள் நாங்கள் கூட எம்பசைஸ் பண்ணுறதுல வந்து ஆட்களுக்கு பிழையான அண்டர்ஸ்டாண்டிங் போகும். ஸோ அது கூட கிறிஸ்டியன் ட்ரெடிஷன், கிறிஸ்தவ கம்ப்ளீட் ஐடியாலஜி, நாங்கள் எதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறதுல முக்கியமான விஷயத்தை விட்டுருவோம். சிம்பிளி இயேசுவை வணங்குங்க, ஆவிக்குரிய கனிகள், அன்பு, கருணை, பொறுமை, சாந்தத்தோடு இருங்க, உலகத்தின் ரட்சிப்புக்காக Pray பண்ணுங்க, பைபிளை வாசிங்க, சர்ச் போங்க, விஷயங்கள் செய்யுங்க. அவ்வளோதான் கிறிஸ்தவர்கள் செய்யணும்.
இந்த இஸ்ரேலுக்காக Pray பண்ணுறது, வேறு வேறு விஷயங்கள் கொண்டு வர்றது அப்படிங்கிற ஐடியாலஜி வந்து அது வந்து நம்ம வந்து ஒத்துக்க முடியாது. அதே மாதிரி இப்போ உதாரணமாக ஓய்வு நாளில் சர்ச்சுக்கு போகிறோம் அப்படின்னா அது வந்து பழைய ஏற்பாடு ஓய்வு நாள் அந்த கான்செப்ட் வேறு. புதிய ஏற்பாடில் வந்து சபையாக நீங்கள் கூடி Pray பண்ணணும். அதாவது கிறிஸ்தவர்கள் 2-3 பேருக்கு மேல் கூடி Pray பண்ணணும். அதை தான் சபைன்னு சொல்கிறோம். அதை கட்டாயம் ஞாயிறு செய்யுங்க, கட்டாயம் சனிக்கிழமை செய்யுங்க, கட்டாயம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க, அப்படி ஒரு கான்செப்ட் இல்லை. எப்படி சரி நீங்கள் கூடி Pray பண்ணியிருக்கணும், அப்படி தானே இருக்கு. அதாவது நான் சொல்கிறேன் சர்ச் போங்க, சர்ச் இருக்கணும், 7 நாளைக்கு ஒருக்கா சர்ச் போகணும், நல்ல விஷயம். ஆனால் இதை பழைய ஏற்பாட்டில் உள்ளமே ஆர்டிகுலேட் பண்ணுறது இல்லை விஷயம், அது ஒரு சிக்கல். நான் சொல்கிறேன் இந்த நிறைய இந்த அதான் இதெல்லாமே அந்த இஸ்ரேலிசத்துக்கு பின்னாடி வர விஷயங்கள் தான். அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ கிறிஸ்தவர்கள் பார்த்து தெரிஞ்சு நடந்துக்குங்க. கட்டாயம் சர்ச் போங்க, கட்டாயம் Pray பண்ணுங்க, கட்டாயம் பைபிள் வாசிங்க. நீங்கள் வீட்டில் வந்து சர்ச் போகிறத விட நீங்கள் வீட்டில் Pray பண்ணுங்கள், பைபிள் வாசிங்க, அதையும் செய்யுங்க. சர்ச்சுக்கு நீங்கள் ஞாயிறு நீங்கள் போகலாம். சில சர்ச்சஸ் வந்து ஒரு நாட்களில் ஒரு நாடுகளில் ஒரு நாளில் வந்து இப்போ உதாரணமாக இப்போ சண்டே வந்து ஒரு கிறிஸ்டியன் ஒரு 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 வர்ஷிப் டேயாக மாறினுச்சேன்னு சொன்னால் அமெரிக்காவில் வந்து பிஸ்னஸ் கேலண்டரில் வந்து சண்டே ஹாலிடே. இப்போ இதே நீங்கள் மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரிக்கு போனீங்கன்னா ஃப்ரைடே தான் ஹாலிடே, அப்படித்தானே? இதே நீங்கள் இஸ்ரேல் போனீங்கன்னா சாட்டர்டே தான் ஹாலிடே. அப்போ கூடி ஆராதிக்கிறதுக்கு லீவ் நாள்னு வச்சுக்கிறாங்க. அப்படின்னா நாங்கள் நேஷனலாக லீவ் நாள்னு நாங்கள் எங்கட நாட்டின் கவர்மெண்ட்டை கேட்டு நாங்கள் ஒரு லீவ் நாள்னு கேட்டுக்கணும். அல்லது எங்கள் நாட்டில் கவர்மெண்ட் இப்போ நாளைக்கே கவர்மெண்ட் ஜாப் சர்வன்ட்ஸ்க்கு வந்து சண்டேயும் work கு வரணும்னு கவர்மெண்ட் சொல்லிடுச்சுன்னா கட்டாயம் வந்து ஞாயிறு வந்து சண்டே கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ சண்டே தான் நீங்கள் ஆராதிக்கணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. இது நான் உலகளாவிய ரீதியில் ஒரு நாளை வச்சுக்கிட்டோம். நீங்கள் நினச்சா 7 நாளும் கூடி ஆராதிக்கலாம். ஒரு கிராமத்தில் கிறிஸ்தவர்கள் கூடி 7 நாளும் சர்ச்சை ஓப்பன் பண்ணலாம். ஸோ அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிதானே? 7 நாள் நீங்கள் வந்து கூடி ஆராதிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிதானே? 7 நாளும் கூடி ஆராதிக்கணும். சண்டே மாத்திரம் இல்லை, 7 நாளும் சபை கூடி 7 நாளும் சர்ச்சை ஓப்பன் பண்ணி 7 நாளும் Pray பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். விளங்குதா? 7 நாளும் சர்ச்சை ஓப்பன் பண்ணி ஈவினிங் 6 மணிக்கு, காலையில் 6 மணிக்கு, பகல் 12 மணிக்கு மக்கள் கூடி Pray பண்ணுங்க. அந்த ஆராதனையை சபைகள் நடத்த வேண்டும். 7 நாளும், மண்டே டு சண்டே 7 நாளும் வந்து சர்ச் வந்து வைக்கணும். சர்ச் சர்வீஸ்ன்னு வைக்கணும். சண்டே மாத்திரம் சர்ச் சர்வீஸ் வைக்கிறது இல்லை, அப்படி ஒரு விஷயம் இல்லை. 7 நாளும் சபைகள் ஓப்பன் பண்ணப்பட்டு 3 வேளைகள் கூடி ஆராதிக்கும் ஜெபங்கள் நடத்தப்பட வேண்டும். அதுக்கு முடிந்த விசுவாசிகள் 7 நாளில் ஏதாவது 2 நாள் 3 நாள் நீங்கள் போயிட்டு கட்டாயம் நீங்கள் ஆராதிக்கணும். சரிதானே? அப்படி ஒரு ட்ரெடிஷன் நாங்கள் கிறிஸ்தவத்தில் கட்டாயம் நாங்கள் வந்து கொண்டு வரணும். அடுத்து இஸ்ரேலுக்கு மாத்திரம் Pray பண்ணுறதுல எல்லா நாட்டுக்காகவும் Pray பண்ணுற விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்கணும். அடுத்து மெயினாக ஜீசஸ் என்ன சொன்னார் அப்படிங்கிறதுல நான் ஃபோக்கஸ் பண்ணணும். சர்ச் விட்டு மேனேஜ்மெண்ட், மூப்பர் நியமிக்கிறது, அது பவுல் என்ன சொன்னார் அப்படிங்கிறத விட இயேசு என்ன சொன்னார், அதை பின்பற்றி எப்படி பரிசுத்தமாக வாழ்றது அப்படிங்கிறதுல தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோங்கிறது தான் முக்கியம். நீங்கள் மற்றதெல்லாம் செய்யலாம், பட் ஃபோக்கஸ் வந்து இதில் தான் இருக்கணும். சரியா? மற்றது என்னன்னு சொன்னால், எங்கட சர்ச் நிர்வாகம், சர்ச் மெம்பர் இல்லை, அந்த ஐடியா இல்லை விஷயம். எல்லா கிறிஸ்டியனும் எல்லா சர்ச்சுக்கும் போகணும், பிரசங்கம் கேட்கலாம், நீங்கள் Pray பண்ணலாம். ஆனால் உண்மையாக நீங்கள் Pray பண்ணணும் இயேசுக்கா, அதுதான் வந்து முக்கியம். இந்த விஷயங்களை Christians பார்த்துக்கங்க. நான் சொன்னாலும் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் பதில் கருத்து நீங்கள் தெரிவிங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு போதிக்கிறவருக்கு கருத்து தெரிவிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்க மாதிரி விசுவாசிகளும் கருத்து தெரிவிக்கிற ரைட்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமே சரியாக செய்ய முடியாது தானே. ஆனால் அதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி நீங்கள் சர்ச்சஸ்களில் வந்து நிறைய பிரசங்கங்கள் இதெல்லாம் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க, நிறைய பாட்டு படிப்பாங்க, துதிப்பாங்க. சாந்தமான சாஃப்டான குரலில் துதிங்க. பெருசாக கத்தி அக்ரெசிவாலாம் நீங்கள் துதிக்க தேவையில்லை. சாந்தமாக Pray பண்ணுங்கள், அதிக நேரம் Pray பண்ணுங்கள். சாந்தமாக ஸ்தோத்துறீங்க, அதிக நேரம் ஸ்தோத்துறீங்க. சரியா? சாந்தமாக நன்றி சொல்லுங்கள் இயேசுவுக்கு, அதிகமாக நன்றி சொல்லுங்கள். சரிதானே? அதே மாதிரி சிரிச்ச முகத்தோடு இருங்க, டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்கள். பொதுவாக எதுக்கும் டக்குன்னு ரிப்ளை பண்ண போய் யார் ஆட்கள் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்து ஒரு இடத்துல ஒரு உங்களோட பிஹேவியரை வந்து கவனமாக மெதுவாக நீங்கள் பிஹேவ் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரசங்கங்கள் கேட்குற போது என்னன்னு சொன்னால், எந்த ஒரு பிரசங்கத்துலையும் சரியும் இருக்கலாம், பிழையும் இருக்கலாம். இப்போ ஒரு வசனத்தை ஒரு பாஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படின்னா அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து சரியாகவும் இருக்கலாம், பிழையாகவும் இருக்கலாம். 10 விஷயம் சரியாக சொல்லி 11ஆவதா ஒரு பொய்யை சொல்லலாம். 10 விஷயம் 9 விஷயம் சரியாக சொல்லி 10வது விஷயத்தை பொய்யை சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஒரு வசனத்தை அவர் விளங்கிக்கிறது அது அவருக்கு விளங்குன மாதிரி அவருக்கு கடவுள் இப்படி கிரியை செய்திருக்கலாம், அல்லது அவர் இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், அவர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்பலாம். ஸோ அதை அப்படித்தான் அப்படின்னு எல்லா கிறிஸ்டியனுக்கும் அவர் போதிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து எதை நாங்கள் தீர ஏற்றுக்கலாம், எதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் ஆர்கியூ பண்ண போகக்கூடாது. ஆனால் நீங்கள் பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு எதை ஏற்றுக்கலாமோ, எது பைபிள் படி சரியாக பிரசங்கிக்கப்படுதோ அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு பிழையாக பிரசங்கிக்கப்படுறதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், அதில் உள்ள பிழை என்ன அப்படிங்கிறது ஒரு கொப்பியில் எழுதி வேத வசனத்தோட ஆதாரத்தோட நீங்கள் எழுதி உங்களோட மொழியில் எழுதி நீங்கள் ஒரு கொப்பியில் வச்சுட்டு உங்களோட அடுத்த பரம்பரைக்கு வாசிக்கிறதுக்கு வச்சுட்டு நீங்கள் போகணும் உங்கள் வீட்டில். சரிதானே? அதுதான் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் போய்ட்டு சர்ச்சில் ஆர்கியூ பண்ணவோ அப்படி போகக்கூடாது. ஏதாவது ஒன்று பிழையாக போதிக்கப்படுது அல்லது வேத வசனத்தில் ஒரு மாதிரி இருக்குது, அவங்க அதை சொல்கிறது சரி, ஆனால் ப்ராக்டிக்கல் வேர்ல்டில் அப்படி இல்லை, அல்லது போய் ஒரு பொய்யை சொல்கிறாங்க, அல்லது ப்ராக்டிக்கல் வேர்ல்டில் அவங்க சொல்கிறது செஞ்சுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குது, பிழையான சோஷியல் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒரு பாஸ்டர் பேசுகிறாரு, அப்படியா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், அதை ஒரு கொப்பியில் எழுதி வைங்க. அது எப்படி பிழை, ஏன் பிழை, அதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு எழுதி வைங்க. அதேமாதிரி அதுக்கு யாராவது அதை வாசிச்சுட்டு எதுவும் பதில் சொன்னால் அந்த பதிலை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். சரிதானே? ஸோ அவங்கவுங்களுக்கு வந்து வேதாகமத்தில் ஒரு வசனத்தில் உள்ளதுக்குள்ள கருத்தை தெரிவிக்கிறதுக்கான உரிமை இருக்குது. அது சரியாக பிழையாங்கிறத பற்றி நாங்கள் விளங்கிறதுக்கான உரிமை இருக்குது. அதே போல் அதை நாங்கள் கடவுள்கிட்ட கேட்டு கடவுள்கிட்ட Pray பண்ணிட்டு அதை விளங்க வேண்டிய கடப்பாடு எங்கள்கிட்ட இருக்குது. சொந்த அறிவால் மாத்திரம் விளங்காமல் கடவுளோட ஞானத்தாலையும் கடவுள் கொடுக்குற ஆவிக்குரிய கிருபையாலும் விளங்க வேண்டிய கடப்பாடும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்குன்னு சொல்லி இதுதான் ஆவிக்குரிய கடப்பாடில் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டுச்சுன்னு யாராவது ஒரு விஷயத்த ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை நாங்கள் அப்படியே நம்ப தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியாத கடவுள் உண்மையிலேயே அவங்களுக்கு அப்படி வெளிப்படுத்தினாரான்னு சொல்லி. ஸோ அது அந்த விஷயத்துல வந்து நாங்கள் வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணணும். நன்றி, வணக்கம். நம் கர்த்தரும் இரட்சகருமாகிய மெய்த்தெய்வம் இறைவன் இயேசுவுக்கு நன்றி.